தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயார் எனவும் ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவார் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் SagalaRathnayake தெரிவிக்கின்றார்.
අපි සූදානම් වෙන්නේ
தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராகியுள்ளோம். ஜனாதிபதியும் தேர்தலில் போட்டியிடுவார். சுயாதீன பொது என எமக்கு தேவையான விதத்தில் பெயரிட்டுக் கொள்ள முடியும். தேவையான காலப்பகுதியில் அந்த பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அவர் அரசியல் செய்வதற்காக தேர்தலில் போட்டியிடவில்லை. நாட்டின் வேலை திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காகவே அவர் போட்டியிடுகின்றார். பல தசாப்தங்களாக அரசாங்கத்தை கொண்டு நடத்தியவர்கள் தேர்தலில் கூறியவற்றை செய்யவில்லை. தேர்தல் ஒன்று வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவரது அரசியலுக்கு எத்தகைய பாதிப்பை அது ஏற்படுத்தினாலும் அவர் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்தார்.
පාලන වශයෙන් එතුමාට හානි කර වුණා.
ජනාධිපතිවරයාට සහාය දැක්වීමේ මේ එක්සත් ජාතික පක්ෂයේ ප්‍රමුඛ සන්ධානය එළි දක්වන්නේ කොයි කාලයකද?
ඒක අපි ඉදිරියේදී කියන්න.
அதனை எதிர்காலத்தில் கூறுகிறேன். எமது கட்சி அவருக்கு ஆதரவளிக்கும். மேலும் பல கட்சிகள் இந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு ஆதரவளித்து வருகின்றன. எனினும் கூட்டணி தொடர்பில் எதிர்காலத்தில் அறிவிப்போம். சரியான நேரத்தில் அறிவிப்போம்.
හොඳ වෙලාවකට කරනවා.